அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல திருச்சி மாவட்ட சர்வே முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். திருச்சி மாவட்டத்துல மொத்தம் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் வருது. ஸோ இந்த திருச்சி சர்வேன்றது எனக்கு ரொம்ப நாள் டைம் எடுத்துச்சு. ஏன்னா நிறைய தொகுதிகளில் வந்து மாறி மாறி கட்சிகள் வந்து லீடு எடுத்துச்சு. ஒரு வாரம் தவெக லீடிங்ல வந்தது, ஒரு வாரம் திமுக லீடிங்ல வந்தது. அதனால சாம்பிள் சைஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணோம். கடைசியா நான் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்தேன். சில தொகுதிகளில் வந்து டைட் ஃபைட் இருக்கு. ஸோ அந்த தொகுதிகளில் கூட நான் எந்த கட்சி வந்து அதிகபட்சமான வாக்குகளை வந்து இழந்திருக்கோ, அதாவது போன வாரம் ஒரு கட்சி லீட் எடுத்திருக்கோம், இந்த வாரம் அந்த கட்சி எந்த பொசிஷன்ல இருக்கு அப்படின்றத அனலைஸ் பண்ணி ஸ்டாட்டிஸ்டிக்கல் மெத்தட் மூலமா வந்து அலாட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ என்னென்ன தொகுதிகள் திருச்சி மாவட்டத்துல இருக்கு அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்துடலாம். திருச்சி மாவட்டம் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட மாவட்டம். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இங்க மணப்பாறை, ஸ்ரீரங்கம், trichy வெஸ்ட், trichy ஈஸ்ட், திருவெறும்பூர், லால்குடி, மணச்சநல்லூர், முசிறி மற்றும் துறையூர். முதல்ல நம்ம சர்வே முடிவுகளுக்கு போறதுக்கு முன்னாடி திருச்சி மாவட்டத்தினுடைய அந்த அரசியல் கட்டமைப்பை புரிஞ்சுக்கணும். திருச்சி என்பது ஒரு காலத்துல கம்யூனிஸ்ட் இயக்கங்களோட கோட்டையா இருந்துச்சு. அங்க வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டா இருக்கட்டும், இந்திய கம்யூனிஸ்டா இருக்கட்டும், இந்த இரண்டு இயக்கங்களும் அடித்தட்டு மக்கள் மூலமா வளர்ந்துச்சு. பிரதான கம்யூனிஸ்ட் தோழர்கள் வந்து அங்கிருந்து தான் வந்தாங்க. சோ அந்த கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய வாக்கு வங்கியை பலவீனப்படுத்தி தான் திமுக வந்து திருச்சி மாவட்டத்துல வளர்ந்துச்சுன்னே சொல்லலாம். தற்பொழுது வர திருச்சியில வந்து திமுக பலமான ஒரு கட்சி தான். ஸோ லால்குடி மாதிரியான இடங்கள்ல எல்லாம் திமுக ஒரு கம்ஃபர்டபுள் லீடே எடுத்துச்சு கடந்த மூன்று எலெக்ஷன்ஸ்ல. So even M G R and Jayalalithaa இவங்க ரெண்டு பேருமே ஆட்சியை பிடிச்சப்ப கூட திருச்சி மாவட்டத்துல பெரும்பாலான வெற்றியை பெற முடியல. அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஃபைட்டை கொடுத்த மாவட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். Because of the demography. அங்க கம்யூனிஸ்டுகள் கூட அதிமுக கூட்டணி வச்சா வெற்றி பெறும். ஆனா கம்யூனிஸ்டுகள் திமுக கூட கூட்டணிக்கு போயிட்டாங்கன்னா அதிமுகவினால அங்க பெரும்பாலும் வெற்றி பெற முடியாது. ஏன்னா அதிமுகவினுடைய பலம் அங்க ரொம்ப ரொம்ப கம்மி. இப்ப எப்படி கொங்கு மண்டலத்துல அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு ஸ்வீப்பை பண்ணுச்சோ அதே மாதிரி தான் திருச்சி மாவட்டத்துல திமுக ஒரு ஸ்வீப்பை பண்ணுச்சு. அங்க கிராஸ் ரூட் அளவுலே கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு ஆதரவு இருக்கு. அவங்க ஒரு பத்து டு பதினஞ்சு சதவீத வாக்குகளை வச்சிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வரைக்கும் நான் சொல்றேன். ஸோ அப்போ திமுக கூட அவங்க சேரும்போது ரெண்டு இயக்கங்களுமே வளர்ந்த இடம் அதுதான். ரெண்டும் சேரும்போது காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியா ஒர்க் அவுட் ஆகி அவங்க ஒன்பதுக்கு ஒன்பது சீட்டையுமே ஸ்வீப் பண்ணாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியா இருந்துச்சு. அதிமுக கிட்டத்தட்ட ஆஹ் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட சில தொகுதிகளில் வந்து தோல்வியும் தழுவுச்சு.
ஸோ இங்க நம்ம ஒரு ஒரு தொகுதி வாரியா இப்ப நம்ம பார்த்துடலாம். மணச்சநல்லூர், இங்க மொத்தம் நானூத்தி நாலு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுல tvk இருநூத்தி பதினொன்னு, dmk நூத்தி எட்டு, admk அறுபத்தி ஆறு, அதர்ஸ் பத்தொன்பது. வாக்கு சதவீதத்தை பார்க்கும்போது tvk ஐம்பத்தி ரெண்டு percent, D M K twenty seven percent, A D M K sixteen percent, others five percent. அடுத்த தொகுதி ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி. இங்க மொத்தம் ஐநூத்தி பதினேழு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுல dmk இருநூத்தி அஞ்சு, tvk இருநூத்தி ஒன்னு, admk நூறு, அதர்ஸ் பதினொன்னு. இங்க dmk முப்பத்தி ஒன்பது பர்சன்ட், tvk முப்பத்தி எட்டு பர்சன்ட், admk பத்தொன்பது percent, others four percent. So இந்த தொகுதி ஒரு டைட் சீட்டு. அடுத்தது திருச்சி வெஸ்ட். இங்க மொத்தம் நானூத்தி அறுபத்தி மூணு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். திருச்சி வெஸ்ட் எங்களை ரொம்பவே கன்ஃபியூஸ் பண்ண ஒரு தொகுதின்னு கூட சொல்லலாம். ஒரு ஒரு வாரமும் இங்க சாம்பிள் கலெக்ட் பண்ணும்போது ஒரு ஒரு கட்சி லீடு எடுத்தது. முதல் வாரம் தாவேக்காவுக்கு லீடு இருந்தது, அடுத்த வாரம் திமுக, மறுபடியும் தவெக வந்துச்சு. ஸோ விஜய் அண்ணா வந்து விசிட் பண்ணார் இல்லையா அப்போ ரீசெண்டா திருச்சியில. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த டேட்டா மாறி இருக்கு. ஸோ இதை நான் ஃபுல்லா முடிச்சுட்டு விஜய் அண்ணா விசிட்க்கு அப்புறம் எந்தெந்த தொகுதியில வந்து கட்சியினுடைய வாக்குகள் மாறி இருக்கு அப்படின்னு சொல்றேன். ஸோ திருச்சி வெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் dmk இருநூறு, tvk நூத்தி எழுபத்தி ரெண்டு, A D M K seventy nine, others twelve. Percentage wise D M K forty three percent, T V K thirty seven percent, A D M K seventeen percent, others three percent. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி திருச்சி ஈஸ்ட். இங்க இருநூத்தி எண்பத்தி மூணு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். tvk நூத்தி பன்னிரெண்டு, D M K ninety five, A D M K sixty one, others fifteen. Percentage wise T V K thirty nine percent, D M K thirty four percent, A D M K twenty two percent, others five percent. அடுத்த தொகுதியா நம்ம பார்ப்பது திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி. அன்பில் மகேஷ் தற்பொழுது எம்எல்ஏவா இருக்கிறாரு. இங்க நானூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்காளர்கள் கிட்ட வந்து சாம்பிள் கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இங்க tvk இருநூறு, admk நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு, D M K fifty nine, others twenty two. So percentage wise நம்ம பார்க்கும்போது T V K forty two percent, A D M K forty percent, D M K thirteen percent, others five percent. So ஒரு கடுமையான ஆன்டி இன்கம்பன்சியை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து இந்த தொகுதியில சந்திக்கிறாரு. அடுத்தது நம்ம பார்ப்பது லால்குடி. லால்குடி ஒரு dmk ஸ்ட்ராங் ஹோல்டுன்னு சொல்லலாம். திமுகவுக்கு எதிரான ரெண்டாயிரத்தி பதினொன்னு அலையில கூட திமுக இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றது, அதிமுக தோல்வியை தழுவிச்சு. ஸோ இந்த லால்குடி சட்டமன்ற தொகுதியில முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது சாம்பிள் கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. dmk நூத்தி தொண்ணூத்தி ஏழு, A D M K seventy seven, T V K fifty two, others thirty three. So D M K fifty five percent, A D M K twenty one percent, T V K fourteen percent, others ten percent. So இந்த லால்குடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த கம்யூனிஸ்ட் அண்ட் dmk கெமிஸ்ட்ரி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ அந்த கெமிஸ்ட்ரியை பயன்படுத்தி தான் திமுக வந்து இங்க ஒரு கம்ஃபர்டபுள் லீடிங்ல இருக்கு.
But things may change. இங்க அதிமுகவும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தவெக கம்யூனிஸ்டுகளோட வாக்குகளை எந்த அளவுக்கு பிரிச்சு எடுக்குதோ அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும். அடுத்து மணச்சநல்லூர் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு ஓட்டர்ஸ் கிட்ட சாம்பிள் கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. D M K one one two, T V K seventy seven, A D M K thirty two, others twenty one. Percentage wise D M K forty six percent, T V K thirty two percent, A D M K thirteen percent and others five percent. அடுத்த தொகுதி முசிறி சட்டமன்ற தொகுதி, நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இங்க D M K one ninety seven, T V K one eighty, A D M K hundred, others fifteen. Percentage wise D M K forty percent, T V K thirty seven percent, A D M K twenty percent, others three percent. So இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, முசிறி சட்டமன்ற தொகுதியில அதிமுக கடுமையா வந்து பின்னடைவு சந்திக்குது. அதிமுகவினுடைய வாக்குகளை தான் தவெக இந்த தொகுதியில பெறுது. அடுத்ததா நம்ம பார்க்கிற தொகுதி துறையூர் சட்டமன்ற தொகுதி. இங்க முன்னூத்தி பதினாறு சாம்பிள் கலெக்ட் பண்ணிருக்கோம். இதுல tvk நூத்தி பன்னிரெண்டு, D M K ninety five, A D M K seventy, others thirty nine. So T V K thirty five percent, D M K thirty percent, A D M K twenty two percent, others thirteen percent. So இந்த தொகுதியிலையும் நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக பின்னடைவை சந்திக்குது. ஸோ அதிமுகவினுடைய அந்த பைபோலார் பாலிடிக்ஸ்ல அந்த இருமுனை அரசியல், அதிமுகவா திமுகவா அப்படின்ற அந்த களத்தை உடைச்சி தவெக அதிமுக கிட்ட இருந்து வாக்குகளை பெறுது. கம்யூனிஸ்டுகளினுடைய வாக்குகள் தவெகவுக்கு டிரான்ஸ்பர் ஆச்சு அப்படின்னா தவெக இதை விட கூடுதல் பர்சன்டேஜ் எடுத்து வெற்றி பெறும். ஸோ மொத்தம் திருச்சி மாவட்டத்துல மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டு ஓட்டர்ஸ் கிட்ட வந்து இந்த சாம்பிள் கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதுல dmk ஆயிரத்தி நானூறு, tvk ஆயிரத்தி முன்னூத்தி பதினேழு, admk அறுநூத்தி நாற்பத்தி நாலு, அதர்ஸ் நூத்தி எண்பத்தி ஏழு. So percentage wise D M K thirty nine percent, T V K thirty seven percent, A D M K eighteen percent, others six percent. So ஓவராலாக நம்ம பார்க்கும்போது dmk பன்னெண்டு பர்சன்ட் வந்து கடந்த எலெக்ஷனோட கம்பேர் பண்ணும்போது இழக்குது. ஸ்டாட்டிஸ்டிக்கல் அனாலிசிஸ் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து prepoll சர்வேக்கு சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி கடந்த தேர்தலோட பர்சன்டேஜ் கூட கம்பேர் பண்ணி இது அனலைஸ் பண்ணி சொல்றது ஒரு வகையான மெத்தட். ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது இண்டிகிரேட்டடா பன்னெண்டு பர்சன்டேஜ் வந்து திமுக கிட்டேருந்து தவெக பெறுது. அதே மாதிரி அதிமுகவுக்கு நாலு பர்சன்ட் குறையுது. என்றாலும் அதிமுக ரொம்ப பலவீனப்படலை, ஒரு அளவுக்கு பலவீனப்பட்டிருக்கு. அதிமுகவை சிங்கிள் டிஜிட்டுக்கு தள்ளனாதான் தவெக இங்க ஒரு ஆறு சீட்டுக்கு மேல வந்துடும். ஸோ சீட் ஷேரிங் யார் யாருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது Manapparai T V K, Srirangam D M K, Trichy west D M K, Trichy east T V K, Thiruverumbur T V K, Lalgudi D M K, Manachanallur D M K, Musiri D M K, Thuraiyur T V K. So இப்படிப்பட்ட ஒரு அசம்பிளி லீடு தான் இங்க இருக்கு. ஸோ தவெக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற தொகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா மணப்பாறை, அதுக்கப்புறம் துறையூர், இந்த ரெண்டு தொகுதி. திருவெறும்பூர்ல வந்து ஒரு ஸ்லெண்டர் எட்ஜ் இருக்கு because of the women votes. Women votes அதிகமாக போல் ஆகுது tvkக்கு, all kind of age category. So இந்த எல்லா ஏஜ்ல இருக்கிற பெண்கள், அதே மாதிரி யங்ஸ்டர்ஸ் ஓட்டும், இவங்கெல்லாம் வந்து கம்ப்ளீட்டா சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு மேலே tvkக்கு தான் போடுறாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து விஜய் அண்ணா வந்து அந்த திருவாரூர், திருச்சி இந்த தொகுதிகள்லாம் விசிட் போனார் இல்லையா எலெக்ஷன் கேம்பெயின், அதுக்கு முன்னாடி எடுத்த டேட்டா இது. இப்போ அவர் போனதுக்கு அப்புறம் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி கலெக்ட் பண்ண டேட்டா இது. ஸோ இந்த டேட்டா படி ஸ்ரீரங்கம், திருச்சி வெஸ்ட், முசிறி ஆகிய இடங்கள்ல வந்து டேட்டாஸ் வந்து மாறி இருக்கு. ஸோ இதுல ஸ்ரீரங்கத்துல tvk லீடிங் வந்திருக்கு, திருச்சி வெஸ்ட்லயும் லீடிங் வந்திருக்கு, முசிறிலையும் லீடிங் வந்திருக்கு. ஆஃப்டர் விஜயண்ணா விசிட் வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ அது ஆல்மோஸ்ட் என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சது. ஏன்னா அவர் அந்த கேம்பெயின் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் நிறைய சேனல்ஸ் வந்து அந்த பகுதியில் இருந்த மக்கள் கிட்ட இன்டர்வியூ எடுத்தாங்க. அப்போ நிறைய பேர் சொன்னாங்க, நான் dmkக்கு போடலான்னு இருந்தேன், ஸோ விஜய் வந்து ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணுவார்னு எனக்கு தோணுது, ஸோ அதனால அவருக்கு போடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த நாற்பது ரூபா எஃபெக்ட், ஒரு நெல் மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருந்தாரு. அது திருச்சிலேயே ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. ஸோ இங்க ஸ்ரீரங்கத்துல T V K seventy two, D M K thirty two, A D M K seventeen, others two. So ஏடிஎம்கேவை பயங்கரமா பின்னாடி தள்ளிச்சு tvk. பன்னெண்டு பர்சன்ட் ஏடிஎம்கே லூஸ் பண்ணுது. ஸோ tvk இருபத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி லீட் எடுத்திருக்கு. திருச்சி வெஸ்ட்ல one seventy T V K, D M K thirty five, A D M K twelve, others three. So நாற்பது பர்சன்டேஜ் வந்து கூடுதலா பெற்று எழுபத்தி ஏழு பர்சன்ட் எடுத்து tvk லீட் பண்ணுது. இதுக்கு ஒரு சமுதாய பின்னணியும் இருக்கு. ஆஹ் விஜய் அண்ணாவுக்கு மிகப்பெரிய ஒரு பேக்கிங் கம்யூனிட்டி வந்து திருச்சி வெஸ்ட் ஈஸ்ட்லயும் இருக்காங்க. அதுக்கப்புறம் முசிறி, இங்க இருநூத்தி முப்பத்தி ஏழு சாம்பிள் கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதுல T V K seventy eight, D M K seventy six, A D M K seventy one, others twelve. So இங்க tvk முப்பத்தி மூணு பர்சன்ட் எடுத்து லீட் பண்ணுது. போன தடவை விட நாலு பர்சன்ட் குறைஞ்சாலும் அதிமுகவுக்கு இங்க பர்சன்டேஜ் கூடி இருக்கு. அதே மாதிரி இபிஎஸும் கேம்பெயின் பண்றாரு. ஸோ அதனோட எஃபெக்டா கூட இருக்கலாம். ஸோ ஓவராலா பார்க்கும்போது tvk திருச்சி மாவட்டத்துல ஆறு தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ dmk இரண்டு முதல் மூன்று தொகுதிகள், அதிமுக ஒரு இடத்துலயும் வெற்றி பெறாது அப்படின்றத நம்ம இந்த சர்வே மூலமா கன்க்ளூட் பண்றது. ஸோ இங்க கேண்டிடேட் செலெக்ஷன் முக்கியமான ஒரு விஷயம். அதுல tvk கான்சென்ட்ரேட் பண்ணி கரெக்டான கேண்டிடேட்ஸ் நிறுத்தினாங்க அப்படின்னா எட்டு தொகுதிகள் கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ திருச்சி மாவட்ட சர்வே முடிவுகள்ல தவெகவுக்கு களம் சாதகமாக தான் இருக்கு. ஸோ இது போல இன்னொரு மாவட்ட சர்வே முடிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.